கோவில் முழுக்க வெறும் சேரா நேர்த்திக்கடனா பண்ணியிருக்காங்க. ஒரு அற்புதமான கோவில் தாங்க. கல்வராயன் மலையில் இருக்கக்கூடிய வெள்ளிமலையில் தாங்க இந்த சேர் கோவில் இருக்குதுன்னே சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலில் எந்த ஒரு வேண்டுதல் நீங்கள் வச்சாலும் அது உடனே நிறைவேறுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நிறைவேறினதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் சேரை வாங்கி நேர்த்திக்கடனாக வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகமாக இந்த கோவில் இருக்கிறதுனால இந்த கோவிலில் ஏகப்பட்ட சேர்கள் இருக்குங்க. வெறும் பிளாஸ்டிக் சேர் தான். கோவிலை சுற்றி ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு ஃபுல்லாக வெறும் சேர்கள் தான் இருக்குன்னே சொல்லலாம். எவ்வளோ பேர் இங்கே வந்து அவங்களுக்கு வேண்டுதலை வச்சுருந்தா இவ்வளோ பேருக்கு இந்த வேண்டுதல் நிறைவேறதுக்கு அப்புறம் இவ்வளோ சேர்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. பழைய சேர்லேருந்து புது சேர் வரைக்கும் எல்லா சேரும் இங்கே இருக்குங்க. சின்ன சேர்லேருந்து பெரிய சேர் வரைக்குமே ஃபுல்லாகவே இந்த கோவிலை சுற்றி வெறும் சேர்கள் தாங்க இருக்குது. இந்த கோவிலில் ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் முதல்ல வந்து வேண்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டிட்டு போன உடனே நிறைவேறினதுக்கு அப்புறம் நீங்கள் சேரை புதுசாக வாங்கிட்டு வந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த கோவில் இவ்வளோ சேர்கள் இருக்குது. நிறைவேறினதுக்கு அப்புறம் தான் சேரே வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. இந்த கோவில் ஒரு வினோதமான ஒரு கோவிலுங்க. கல்வராயன் மலையில் இருக்கக்கூடிய வெள்ளி மலையில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு போனால் நாங்களே என்னடா இது இவ்வளோ சேர்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம். அதை கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் வைக்கப்பட்ட சேர்கள் தான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு சேர் கோவில்னு இந்த கோயிலில் சொல்கிறாங்க. நீங்கள் இந்த ஊருக்கு போயிட்டு சேர் கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டாலே உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுவும் நீங்கள் போகிற வெள்ளிமலை ரோட்லேயே தான் இருக்கும். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். அதனால் நீங்களும் இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிட்டு வாங்க. ஒரு அற்புதமான ஒரு கோவில்.